ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. புதுக்கோட்டைக்கு அருகாமையிலே அமைந்து அருள் பாலிக்கக்கூடிய வெள்ளாற்று வடகரையிலே வகுலாரண்ய கஷேத்திரம் என்று அழைக்கக்கூடிய திருவேங்கை வாசல் எனும் அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தினுடைய பெருமைகள் வாக்கிற்கும் சொல்லிற்கும் அடங்காதவை. காமதேனு ஒரு சந்தர்ப்பத்திலே தேவசபை இந்திர சபைக்கு தாமசமாக வருகிறது. தேவேந்திரனாகப்பட்டவன் சிவபூஜையிலே அமரும் பொழுது சிவபூஜைக்கு வேண்டிய அபிஷேக திரவியங்கள் தாமசமாக கிடைக்கப்பெற்றமையால் காமதேனுவுக்கு பூமியிலே பிறக்க கடவது எனும் சாபத்தை இட்டான். காமதேனு காட்டு பசுவாக அலைந்திருந்து கடைசியிலே இந்த திருத்தலத்தை வந்தடைந்து கபில முனிவருடைய அனுகிரகத்தின்படி கங்கை தீர்த்தத்தை தன்னுடைய காதுகளிலே எடுத்து வந்து சிவபூஜை புரிந்த புண்ணிய தலம் இது. ஒரு பட்ச காலம் சிவபூஜை புரிந்து அதற்கு பிற்பாடு சாப விமோசனம் கிடைக்கும் என கபில முனிவருடைய கூற்றின்படி பதினான்கு நாட்கள் தினம்தோறும் கங்கையை கொண்டு வந்தது. ஒரு பட்சம் முடிவரும் நிலையிலே காதிலே கங்கை தீர்த்தத்தை எடுத்து வரும் சமயத்தில் புலி ஒன்று துரத்தியது. எனக்கு நீ உணவாக கடவது என்று. நான் சிவபூஜை புரிவதற்காக செல்கிறேன், கொஞ்சம் வழிவிடு என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டு அதற்கு பிற்பாடு சிவபூஜை புரிந்து புலிக்கு இரையாகியது. புலியோ பாய்ந்தது. ஹே சிவபெருமானே தீனதிதானா சம்போ மகாதேவா என்று கூக்குரலிட அந்த பசு தன்னுடைய சுய வடிவத்தை அடைந்து வந்த புலி சிவபெருமானாக மாறிய திருவேங்கை வாசல் எனும் அற்புதமான ஒரு சிவாலயம். மூலவர் வியாக்கிரபுரீஸ்வரராக அருட்காட்சி தருகிறார். காமதேனு வழிபட்ட பெரும் பெருமைக்குரிய சுஜம்பலிங்க தரிசனம் நமக்கு அனுகிரகமாக்கி தரக்கூடிய உன்னதமான ஒரு சிவாலயம். பற்பல ஜென்மாக்களிலே செய்திருக்கக்கூடிய மகத்தான புண்ணிய பலனால் நமக்கு தரிசனம் உண்டாக்கி தரப்படுகிறது. மேற்கு பார்த்த சிவாலயத்தை தரிசனம் செய்தால் ஆயிரம் சிவாலயங்கள் தரிசனம் செய்த பலன் உண்டு. அப்படி மேற்கு பார்த்த சிவாலயமான திருவேங்கை வாசலிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய வேங்கைநாதர் எனும் வியாக்கிரபுரீஸ்வரருடைய ஆனந்தமயமான தரிசனம் நமக்கு அனுகிரகமாக்கி தரப்படுகிறது. ஓம் நம சிவாய.